மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணமாக மதுரை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியாரே வருக வருக இவன் டாக்டர் பா சரவணன் எக்ஸ் எம்எல்ஏ மதுரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி இந்த மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதி அண்ணா தீவுகோடி கோட்டை என்பதை மக்கள் நிரூபித்து காட்டிக் கிலோமீட்டர் நீளம் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி உங்களை வந்து சந்திச்சிருக்கிறோம் எழுச்சி பயணத்தில் எழுச்சியோடு வரவேற்று வரவேற்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர் முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் சட்டப்பேர் உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் கே அவர்களே நிகழ்ச்சியிலே பங்குபட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாவட்ட பொறுப்பாளர் கழக மகளிர் செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அக்கா திருமதி பா வளர்மதி அவர்களே நிகழ்ச்சியிலே பங்குபட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக அம்மா பேரவைச் செயலர் அறிவிச்சகர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஆர் காமராஜ் அவர்களே முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே மாவட்ட கழக செயலாளர் அமைப்பு செயலாளர் சகோதரர் ராஜன் செல்லப்பா அவர்களே ஐடிவிங்களுடைய மாநில செயலாளர் சோர் பிவி ராஜ் சத்தியன் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ மரியாதைக்குரிய டாக்டர் சரவணன் அவர்களே கழக அமைப்பு திரு காந்தி அவர்களே சட்டப்பேரவை திரு பெரிய புல்லான் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ தமிழரசன் அவர்களே முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன் அவர்களே மரியாதைக்கு அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச்சார் சகோதரர் திரு கே சி அவர்களே முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் திரு ஆர் அண்ணாதுரை அவர்களே மற்றும் கழகத்திலே இருக்கின்ற பொறுப்பாளர்கள் திரு எஸ் முகமது ரபி என்கிற எஸ் எம் ரபிக் அவர்களே திரு கே ஜெயவேல் அவர்களே திருமதி சுகந்தி அசோக் அவர்களே திரு ஆர் விநாயகமூர்த்தி அவர்களே டாக்டர் வி பி ஆர் செல்வகுமார் அவர்களே திரு வி கே ஆர் சேகர் அவர்களே திரு வி கே கண்ணன் அவர்களே திரு வி கணேசன் அவர்களே திரு ஜே மாணிக்கம் அவர்களே திரு ஆர் பாஸ்கர் அவர்களே திரு கே அசோகன் அவர்களே திரு எம் முருகன் அவர்களே நம்முடைய கூட்டணி கட்சி சேர்ந்த மாவட்ட தலைவர் பாஜக திரு சிஎம் மாரி சக்கரவர்த்தி அவர்களே மாநில செயவர் பாஜக திரு கதலி நரசிங்க பெருமாள் அவர்களே மாநில பாஜக பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களே பாஜக மாவட்ட பொருளாளர் திரு ஜோதி மணிவண்ணன் அவர்களே தமிழ் மாநில காங்கிரஸ் பொதுச்செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு கே எஸ் கே ராஜேந்தன் அவர்களே பாமக மேற்கு மாவட்டத்தில் திரு டி ராஜாங்கம் அவர்களே பாமக மத்திய மாவட்டத்தில் திரு கே கே நடராஜன் அவர்களே அகில இந்திய பார்வர்டு பிளாக் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் திரு பி வி கதிரவன் அவர்களே அகில இந்திய பார்வர்டு பிளாக் மாவட்ட செயலாளர் திரு சிவபாண்டியன் அவர்களே மற்றும் பார்வர்ட் பிளாக் தலைவர் திரு திருமாரன்ஜி அவர்களே திரு முத்தியாத்தே தேவர்களுடைய கட்சி சேர்ந்தவர்களே ஐஜே கட்சி நிர்வாகிகளே வரியிருந்து தமிழர் தேசம் கட்சியுடைய தலைவர் திரு செல்லுக்குமார் மற்றும் நிர்வாகிகளே இங்கே வரி இது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே கழக பொறுப்புகளே கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியவர்களே தாய்மார்களே வியாபார பெருமக்களே மகளிர் சேர்ந்த சகோதரிகளே இணைய பற்றார்களே பத்திரிகையாளர்களை உடனே பிள்ளை அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கள் நன்றி கலந்த வணக்கம் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது மதுரை மாநகராட்சி சிறப்பாக செயல்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில் சிறந்த நிர்வாகத்திறை மிக்க மாநகராட்சியாக இருந்தது இன்றைக்கு மாநகராட்சியில மிகப்பெரிய ஊழல் உண்மைதானே பத்திரிக்கை வந்த செய்தி தானே ஆளுங்கட்சி திமுக ஆளுங்கட்சியை சேர்ந்த மேயர் இந்த மதுரையினுடைய மேயர் ஆளுங்கட்சியை சேர்ந்த இதில் முறைகேடு இரநூறு கோடி நடந்ததாக பத்திரிக்கை செய்தி சொத்து வரியில் இரநூறு கோடி ஊழல் செஞ்சுருக்குறாங்க முறைகாடு செய்ததாக பத்திரிக்கையெல்லாம் செய்தி வந்திருக்குது இந்த அரசாங்கமே விசாரிக்கப்பட்டிருக்குறாங்க இதுல மண்டல குழு தலைவர்கள் ஐந்து பேர் ராஜினாமா செஞ்சிட்டாங்க எதுக்கு ராஜினாமா செஞ்சாங்க ஊழல் செய்த ராஜினாமா பேர் மாநகராட்சியின வரி குழு தலைவர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு அதோட நகரமைப்பு குழு உறுப்பினர் தலைவர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க அதோட ரெண்டு பேர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா ஏமாற்றிய அரசு திமுக அரசு திமுக கட்சி சேர்ந்த இந்த மேயர் மண்டல குழு தலைவர்கள் அதிகாரிகள் என்பதை மக்கள் எல்லி பார்க்க வேண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இதை முழுமையாக விசாரிக்கப்பட்டு இதெல்லாம் யாரெல்லாம் இந்த சொத்து வரி முறைகேட்டில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது சட்ட நீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த ஏழை எளிய மக்களிடத்தில் இருந்த சொத்து வரி வசூல் பண்ணி இப்படிப்பட்ட கொள்ளை அடிக்கின்ற அரசு தொடர வேண்டுமா தொடர வேண்டுங்களா அது மட்டுமில்ல இன்றைய தினம் இந்த காவல்துறை விசாரிக்குது காவல்துறை விசாரிச்சு மேய கை செய்யல மேயருடைய கணவரை கைது செய்யறாங்க இதுக்கு யார் பொறுப்பு மேயர் தான பொறுப்பு மேயருடைய கணவரை கண் துடைப்புக்காக கைது பண்ணிருக்கிறாங்க அவர் மீது சரியான பதிவு செய்யல வழக்கு ஒரு சாதாரண செக்ஷன்ல போட்டு அவரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சி மக்கள் இருக்கின்ற எதிர்ப்பை குறைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்திருக்கின்றது உண்மையிலேயே ஊழல் செய்கின்றவள் இந்த மாநகராட்சியுடைய மேயர் அவரை ஏன் இன்னும் பதவியில் தொடர வச்சிட்டு இருக்கிறீங்க இதில் என்ன மர்மம் இருக்குது ஏதோ மேலிடம் வரைக்கும் பிரச்சனை இருக்க மாட்டேருக்குது அதனால் தான் இன்னும் மேயர் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க ஆக மதுரை மாநகராட்சியில் ஊழல் செய்தது இந்த திமுக கட்சி சேர்ந்த மண்டல குழு தலைவர் மேயர் சம்பந்தப்பட்ட பல அதிகாரிகள் என்பதை இது விசாரிக்கிறதே திமுக அரசாங்கம் யாரு திமுக அரசாங்கம் தான் விசாரிக்குது யார் மேல திமுக கட்சி மண்டல குழு தலைவர் திமுக ஆட்சியில் இருக்கின்ற அதிகாரிகள் திமுக மேயருடைய கணவரை கைதி பண்ணி சிறையில் அடிச்சிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஊழல் இந்த மாநகராட்சியில் நடைபெற்று இதையெல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சியை தோண்டி எடுத்து அத்தனை ஊழலையும் கண்டுபிடித்து சட்டத்தின் நிறுத்தப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் நல்லா எண்ணி பாருங்க நீங்க வச்சிருக்கிற ஆடு மாடு கோழி பன்னி வரைக்கும் வரி போட்டாத பன்னிக்குட்டி கூட விடல அப்படி வரி போட்டு மக்களை ஏமாற்றி கொள்ளை எடுப்பதற்காக வரி போட்டீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க இப்படி எல்லாம் வரி போட்டு வசூல் பண்ணி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசூலை செய்வதற்கு பதிலாக அந்த வரி பணத்தை எடுத்து எடுத்த அரசு திமுக அரசாங்கத்தை சேர்ந்தவர் என்பதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும் திராவிட முன்னேற்றங்கள ஆட்சிக்கு வந்த பிறகு நூறு சதவீதம் வீட்டு வரி இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில ஆயிரம் ரூபாய் வீட்டு வரினா திமுக ஆட்சியில ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி அண்ணா திமுக ஆட்சியில் கடை வரி ஆயிரம் ரூபான்னா திமுக ஆட்சியில் நூற்றி ஐம்பது சதம் உயர்த்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரி உயர்த்தியிருக்கிறாங்க குடி வரி உயர்த்தப்பட்டது போகிறதுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க ஆக வரிமேல் வரி போட்டு மக்களை ஏமாற்றிய அரசு திமுக அரசு அது மட்டும் இல்லை இந்த பிளான் அப்ரூவ்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் இன்றைக்கு இந்த கட்டிடம் கட்டினா அதுக்கு பிளான் அப்ரூவ்ட் பண்ணணும் வீடு கட்டினா பிளான் அப்ரூவ்ட் பண்ணணும் ஆயிரம் சதுரடிக்கு அண்ணா திமுக ஆட்சியில் முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு கழிவு நீர் கட்டமைப்பு திமுக ஆட்சி பிறகு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ஆயிரம் சதுரடிக்கு கழிவு கழிவுநீர் கட்டமைப்பு தனியாக இருபதாயிரம் தனி ஆக திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் ஆயிரம் சதுரடிக்கு வசூல் பண்றாங்க எந்த விதத்தில் நான் என்பதை எவ்வளவு உயர்ந்திருக்குது அதோட திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு போச்சு மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டு ராணுவம் பாதுகாக்குது காவல்துறை பாதுகாக்கணும் ஏன்னா காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது கிட்டத்தட்ட ஆறு மாசத்துல ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிப்பட்ட ஆட்சி தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக இருந்த காவல்துறை தமிழக காவல்துறை இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில் செயலற்று நிற்குது இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுங்களா உங்களுக்கு தொடர வேண்டுமா நீங்க தான் நீதிபதி ஒரு அரசை கொண்டு வருகின்ற பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கின்றது யார் ஆட்சிக்கு வந்தால் சிறந்த நிர்வாகம் பண்டுவா என்பது உங்களுக்கு தெரியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது சட்டத்தின் ஆட்சி அடைப்பட்டது சட்ட ஒழுங்கு சிறப்பாக பயணிக்கப்பட்டது கொலை கொள்ளை திருட்டு இன்றைக்கு நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது அண்ணா திமுக ஆட்சியில் நடவடிக்கை அண்ணா திமுக அரசாங்கம் இன்றைக்கு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது இன்றைக்கு அரசியல் தலையீடு அதிகமா இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு காவல்துறையால காவல்துறையில் கைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு தவறு செய்யுமலே தட்டி கேட்க முடியாத நிலையில காவல்துறை தடுமாறிக்கொண்டிருக்கின்றதை நாம எண்ணி பார்க்க வேண்டும் மீண்டும் அண்ணா தீபு காட்சி மலரும் உங்களுடைய துணையோட சட்ட தினாட்சி அடுத்த ஆண்டு நடைபெ நடைபெற்ற தேர்தல் மூலமாக நிரூபித்து காட்டுவோம் அதே போல அண்ணா தீபுக்கு ஆட்சியில பல்வேறு பள்ளிகள் திறந்தோம் ஆரம்ப பள்ளியில திறந்தோம் தரம் உயர்த்தப்பட்ட நடுநிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு உயர்நிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு மேல்நிலைப்பள்ளி கல்லூரி இப்படி நிறைய பள்ளிகளை திறந்து கற்போடைய எண்ணிக்கை அதிகரிச்சது திமுக ஆட்சியில் அண்ணா திமுக ஆட்சியில் பள்ளிகளை திறந்தோம் திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட இருநூத்தி ஏழு பள்ளிகள் மூடப்பட்டு இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா அண்ணா திமுக ஆட்சியில் ஒரே ஒரு இடத்தில் பதினோரு அரசு மருத்துவமல்லூரி குணந்தோம்

நிர்வாக திறமையில்லாத அரசாங்கம் அதிமுக திறமையான அரசாங்கம் அதனாலதான் தான் தேசிய அளவில் பல்வேறு துறைகளை தேசிய விருது பெற்றுக்கிறோம் உள்ளாட்சியில் மட்டும் நிர்வாகம் செய்த காரணத்தினால தேசிய அளவுல நூத்தி நாற்பது விருதுகளை அதிமுக அரசு பெற்றது போக்குவரத்து விருது அதே மாதிரி மின்சாரத்துறையில் தேசிய விருது சமூகத்துறையில் தேசிய விருது உயர்கல்வித்துறையில தேசிய விருது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்து ஆண்டு தமிழகத்திலே சிறந்த முறையில் செயல்பட்டு தேசிய அளவில் விருதுகளை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம் இப்படி ஒரு விருதுகளாக இந்த ஆட்சியில் பெற்றிருக்காங்களா தேசிய அளவில் ஒரு சிறப்பான ஆட்சி என்றால் அதற்கு சான்று வேணும் அந்த சான்றை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அது மட்டுமல்ல இருபத்தி ஆறு பாலிடெக்னிக் அண்ணா திமுக ஆட்சியில் பத்தாண்டுல அறுபத்தி ஏழு கலை மற்றும் கொண்டு இருக்கிறோம் நாலு பொறியியல் கல்லூரி நாலு வேளாண்மை கல்லூரி ஐந்து கால்நடை மருத்துவர்கள் ஆராய்ச்சி நடையம் இப்படியே பை கல்லூரி ஐடி கல்லூரி இப்படி சட்டக்கல்லூரி ஏழு சட்டக்கல்லூரி கொண்டாந்துருக்கிறோம் இப்படி தமிழகத்தில் அதிகமாக கல்லூரியை திறந்து அண்ணா தீபு காட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதில் இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு அந்த அளவுக்கு திறமையான ஆட்சி கொடுத்தோம் கல்வியில் திறமை மருத்துவத்துறையில் திறமை நீர் மேலாண்மையில திறமை இப்படி அண்ணா தீவுக்கு ஆட்சியில திறமையான ஆட்சி என்பதற்கு பல்வேறு சான்றுகளை நாங்கள் குறிப்பிட அதோட மதுக்கடை இருக்குது ஆறாயிரம் மதுக்கடையில ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமாக வசூல் பண்றாங்க இப்படி ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு

அந்த கொரோனா காலத்தில் ஒரு ஆண்டு வேலை இல்லை மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுக்காக ஒரு வருஷம் ரேஷன் கடையில் விலையில அரிசி விலையில சர்க்கரை விலையிலா எண்ணெய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் குடும்பட்டைக்கு அப்போ ஆயிரம் ரூபா பணம் வேற கொடுத்தோம் மதுரையில் மீண்டும் ஆயிரம் ரூபா கொடுத்தோம் ரெண்டாயிரம் ரூபா குடும்பக்கு அந்த கொரோனா காலத்தில் கொடுத்து மக்களுக்கு வாழ்வழித்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அதே ஆண்டு பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா கொடுத்தோம் குடும்பத்தைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா பொங்கல் பரிசு கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அது மட்டும் இல்லை அந்த கொரோனா காலத்தில் ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற முதியோர்களுக்கு கற்பிணி தாய்மார்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு இன்னைக்கு அம்மா உணவகத்துல சமூக கூடத்துல சுண்ட சுண்ட உணவு தயாரித்து அவர் இருக்கின்ற இடத்திற்கே கொண்டு போய் கொடுத்தோம் இது அண்ணா திமுக சாதனை இப்படி ஒரு சாதனையாவது செஞ்சிருக்கிறாங்க நாங்கள் மக்கள்கிட்ட எல்லாம் கேட்பது ஆனால் திதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சி என்பதற்கு எங்களுடைய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட திட்டத்தின் அடிப்படையில் உங்களுடைய நாடி நாங்கள் கேட்குறோம் என்னென்ன திட்டத்தை கொண்டாந்தோம் இதெல்லாம் மக்கள் நன்மைப்பட்டு இருக்கிறாங்க இந்த பகுதியில் கூட கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நீ கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தீங்க தங்களுக்கு வீட்டுக்கே குடியிரு வேணும்னு அந்த திட்டத்தையும் நானே நேராக வந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி அந்த ஒதுக்கீடு அணையிலிருந்து இரும்பு குழாய்கள் மூலமாக தண்ணீரை மதுரை மாவட்டம் மதுரை மாநகர மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பான தூய்மையான நீரை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்க நாற்பது ஆண்டு காலத்துக்கு மதுரை மாநகர மக்களுக்கு தண்ணி பிரச்சனையே வராது அதை கூட இந்த நாலு ஆண்டு காலத்துல முழுமையா நிறைவேற்றாத அரசாங்கம் கையிலாகாத அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஆட்சியில் அண்ணா திமுகவுக்கு நல்ல பேர் வந்துடும் அதற்காக இன்றைய தினம் கூட இப்பொழுது கூட முழுமையா அந்த திட்டம் நிறைவேறாம நிற்பதாக நான் வரும்போது சொன்னாங்க மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்துடன் இந்த திட்டம் முழுவதும் நிறைவேற்றப்பட்டு உங்கள் வீடுகள் அனைத்துக்கும் தங்குதடையில்லாம நம்முடைய தாய்மார்களுக்கு குடியில் வழங்கப்படும் அதோட ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை வச்சாங்க அவர் ஏழைகள் அவர்கள் அந்த ஆட்டோ சங்க உறுப்பினராக இருந்தா அவளுக்கு புதிதாக ஆட்டோனா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுப்பதாக நாங்கள் அறிவிச்சோம் அது நாங்கள் கொடுக்குறோம் அதே போல தாலிக்கு தந்தோம் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தந்தோம் ஒரு சவரன்னைக்கு எழுபத்தி ஐயாயிரம் ஆறு லட்சம் குடும்பத்தை வாழ வைத்த அரசு அண்ணா தீவுக்கு அரசு அதையும் நிறுத்திக்கிட்டாங்க மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த திட்டம் தொடரும் தாலிக்கு தங்கம் திட்டம் தொடரும் திருமண உதவி திட்டம் தொடரும் அது மட்டுமில்ல அந்த திருமண உதவி திட்டத்திலே மனம் மக மணம் மகளுக்கு பட்டுச்சேலை கொடுக்கப்படும் பட்டுச்சேலை கொடுக்கப்படும் மணமகனுக்கு பட்டு பேசு கொடுக்கப்படும் ஆக அண்ணா தீவுக்கு ஆட்சி பொறுத்தவர்கள் ஏழைகளுக்காக கொண்டு வருகின்ற திட்டம் அதே போல நகர பகுதியில் ஏழை மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க வீட்டு மனை இல்லை கொடியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் வீட்டுமனை இல்ல இருக்காங்க அண்ணா திமுக ஆட்சியில் அண்ணா திமுக அரசாங்கமே வீட்டு மனை வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு இந்த ஏழை மக்களுக்கு வீடு இல்லாத மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும் இது அண்ணா திமுக பிரதான தேர்தல் அறிக்கையாக இடம்பெறும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அதே போல ஒவ்வொரு தீபாவளியும் போதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும் அற்புதமான சேலை நாங்கள் வழங்குவோம் தீபாவளியின் போது அதே போல இங்கே கைத்தறி நெசவால் அதிகமா இருக்கிறாங்க அவளுடைய குறைகளை போக்குவதற்காக அண்ணா திமுக அரசு கண்ட பொழுது இன்றைக்கு கைத்தறி நெசவாலுக்கு இருநூறு யூனிட் விஷத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட் மானியமா கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு நெசவாளருக்கு பசுவீடு கட்டி கொடுத்திருக்கிறோம் அதே போல கைத்தறியில கதிரி கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற திட்டத்தை அறிவிச்சு அதற்காக இந்த டிசைன் கிசைலாம் மேம்பாடு படுவதற்கு நூற்றி இருபது கோடி மானியம் அதோட கைத்தறி துணி அதிகமாக நெய்யப்பட்டு தேக்கநிலை போது என்னை சந்தித்து இதற்கெல்லாம் ரிப்பைட் வேணும் கேட்டாங்க சுமார் முந்நூற்றி ஐம்பது கோடி இந்த கைத்தறி நெசவாளருக்காக அண்ணா தீவு காட்சி மானியமாக கொடுத்தது அதே போல ஜவுளித்தறி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைப்பு ஜவுளி கொள்கை ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நேரத்தில் தெரிவித்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை நாங்கள் கூட நிறைவேற்றிக்கிறோம் இதே புரட்சித்திலேயே அம்மா இருக்கின்ற பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சா இருக்கும் போது இஸ்லாமிய பெருமக்கள் அம்மாவை சந்தித்து கோரிக்கை வச்சாங்க ரம்லான் புனித ரம்லான் மாதத்துல பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேணும்னு கேட்டாங்க நானூறு மெட்ரிக் டன் அரிசி அண்ணா திமுக காய்ச்சல ரம்லான் நோன்புக்காக அண்ணா திமுக ஆட்சில அரிசி வழங்கப்பட்டது நாகருக்கு சந்தன கட்டைகள் அண்ணா திமுக ஆட்சியர்கள் வரைக்கும் கொடுத்து கொண்டிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் ஆறு கோடி மானியம் வழங்குச்சு திடீரென்று நிறுத்தப்பட்டு விட்டது பதினெட்டாம் ஆண்டு அங்கே மத்திய அரசு அந்த கட்சி புனிதம் பயணம் மேற்கொள்ள மானியத்தை நிறுத்தப்பட்டாலும் அண்ணா அரசு தொடர்ந்து கொடுக்கப்பட்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இஸ்லாமிய பெருமக்களை என்னை சந்தித்து இந்த கட்சி புனித பயணம் மேற்கொள்கின்ற பொழுது இந்த மானியம் போதாது உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க அதன் அடிப்படையில் ஆறு கோடியா பன்னிரெண்டு கோடியா உயர்த்தி கொடுத்தது அண்ணா அரசு அதே அதேபோல் ஹஜ் பயணம் மேற்கொள்கின்றவர்கள் சென்னையிலே தங்கி செல்ல ஹஜ் இல்ல வேண்டும் கேட்டாங்க அதுக்காக பதினஞ்சு கோடி அண்ணா திமுக ஆட்சியலை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் காட்சிகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் மதிப்பதிவு வழங்கும் திட்டத்தை அண்ணாதிமுக ஆட்சியலை தூக்கணும் உலமாக்கல் மற்றும் முதலாளர்களுக்கு ஓய்வூதிய பயனாளிகள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாலுலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரூபாயும் ஓய்வூதியம் எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ஏழுநூத்தி மூவாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுத்தோம் உலமாக்களுக்கு புதிய இரு சக்கர வாங்க இருபத்தி ஐயாயிரம் ஆணையம் வகுப்பு வாரியம் வகுப்பு வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசல் தற்கால பழுதுபார்த்தல் மற்றும் புனரிமைப் பணிகளை மேற்கொள்ள நிதி ஒதுக்கோ வழங்கப்பட்டது இஸ்லாமிய வைப்பிற்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியீட்டு தன்னா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா பெரும் வெள்ளத்தால நாகூர் பாதிக்கப்பட்டது அந்த குளக்கரையை சரி செய்ய நானே நேரடியாக பார்வையிட்டு கால் கோடி அதற்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சு குளக்கரையை சீர் செய்த அரசு அதிமுக அரசு சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு கழகம் அமைத்தது அதிமுக அரசாங்கம் அதே போல இன்றைக்கு பாரத ரத்னா டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் நினைவாக ராமநாதபுரத்தில் கலை மற்றும் அருவல் கல்லூரி கொண்டாந்தது அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் திண்டுக்கல்ல ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில் கன்னியாமிக்கு காகிதம் இல்லாதவர்களுக்கு சென்னையில் மணிமண்டபம் அமைத்தது அண்ணாதிமு எவ்வளவும் செஞ்சதும் நாங்கள் ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுக கட்சியை சேர்ந்தவர்களும் திமுக தலைமையில் இடம்பெற்றுக்கின்ற கூட்டணி கட்சி எல்லாம் திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பேச்சு வராங்க சிறுபான்மை மக்களை கண்ணை இமைகாப்பதை போல காத்த அரசு அண்ணா அதிமுக அரசாங்கம் அதே போல கிறிஸ்தவ பெருமக்களுக்கு பல நன்மைகளை அதிமுக ஆட்சியர் இந்தியாவிலே முதல் முறையாக கிறிஸ்துவ மகளிர் சுயதை குழுக்கள் அமைக்கப்பட்டு அவளுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி வழங்கணும் கிறிஸ்துவ தேவாலயத்தின் புடனிமைக்கு அஞ்சு கோடி ரூபாய் உயர்த்தி கொடுத்தோம் சிறுசில புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தவ யாத்திரிகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதியுதவி இருபத்தெட்டாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தினோம் கிறிஸ்துவ அரசுக்கு ஜெருசல புனித பயணம் தனியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது சிறுபான்மை மாணவர் உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக கொடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்து பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரை சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த முப்பத்தேழு லட்சத்தி பதினாறாயிரம் மாணவ மாணவிக்கு சுமார் எ எட்நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் கல்வி உதவி கொடுத்தது சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாக முழுமையாக செயல்படுவதில் அரசின் முழு ஒத்துழைப்பு வழங்கப்பட்டதெல்லாம் கிறிஸ்துவ பெருமக்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதை நேரத்தில் தெரிவித்து அதோட இன்றைக்கு அரசு பள்ளியை படிக்கணும் மாணவர்கள் திறமையாக கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுக ஆட்சியில் அம்மா இருக்கின்ற பொழுது சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி கொரோனா காலத்தில் பள்ளிகள் மூடப்பட்டது கல்லூரிகள் மூடப்பட்டது கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்பு ஆன்லைனில் தேர்வு அவர் நல்லா எழுதி பட்ட படிப்பு படித்தாங்க பட்டம் வாங்கினாங்க அதாவது பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆள் பாஸ்போர்ட் கொடுத்தோம் எல்லாத்துக்கும் பாஸ்போர்ட் கொடுத்தோம் பள்ளியிலையும் படிக்கின்ற அண்ணா அதிமுக ஆட்சியில் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பணிகள் நிறைவேற்றது வண்டியூர் கண்மாய் குடிமரம திட்டத்தில் ஒரு கோடி மதிப்பெலாம் மேற்கொள்ளப்படுது செல்லூர் கண்மாயில குடிமரும திட்டத்தினா ஐம்பது லட்ச ரூபாயில மேற்கொள்ளப்பட்டது மதுரை மாவட்ட ஆட்சி அலுவலகம் இருபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டணம் கட்டப்பட்டது மதுரை கோரிப்பாளையம் உயிர்மட்ட பாலம் நூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்துது மதுரை மேலடை உயிர்மட்ட பாலம் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டது உலக தமிழ்ச்சங்க கட்டிடம் முப்பத்தி ஆறு கோடியில் கட்டப்பட்டது தமக்கு மைதானத்தில் நாற்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் கோவை கொடிசா அரங்கம் போல் மிகப்பெரிய மாநாடு அரங்கம் அமைத்து கொடுக்கப்பட்டது மதுரை பந்தல்குடி கால்வாயில் கழிவுநீரை நீரை குழாய் அமைத்து கழிவுநீர் ஆற்றில் கலக்காமல் இருக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டது மாட்டுத்தாவணி பகுதியில் பல அங்காடி ரூபாய் பதினெட்டு பன்னெண்டு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டது சட்டக்கொல்லு மாநில வசதிக்காக ஒன்பது கோடி மதிப்பீட்டில் புதிய வளாகம் அமைத்தது மதுரை மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் நூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கட்டப்பட்டது ஜப்பான் நாட்டின் நிதி பெற்று ஜெய்கா திட்டத்தில் சுமார் இருநூத்தி எண்பது கோடி மதிப்பீட்டில் இன்றைக்கு அந்த மருத்துவமனை இன்றைக்கு அற்புதமாக கட்டி கொடுத்திருக்கிறோம் புற்றுநோய் சிகிச்சை மையம் அதிநவீன கருவிகள் இருதை மாற்று அறுவை சிகிச்சை இன்றைக்கு இந்த மதுரை அரசு மருத்துவமனையில் ஒரு சாதாரண தொழிலாளிக்கு இருதை மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்த அண்ணா அதிமுக அது மட்டுமல்ல திண்டுக்கல்ல ரெண்டு கையும் இல்லாத ஒரு தொழிலாளி என்னை சந்தித்து இரண்டு கையும் பொருத்த வேண்டும் என்று கோரிக்கை வச்சார்கள் நான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமை அமைச்சரை அழைத்து இப்படிப்பட்ட கோரிக்கை வந்திருக்குது இதை நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டேன் ஒரு மருத்துவ குழு அமைத்து அந்த தொழிலாளியை பரிசோதனை செய்து இறந்தவர் உடலில் இருந்து ரெண்டு கையும் எடுத்து அவருக்கு பொருத்தி இதை நலமோடு வளமோடு இரண்டு கையும் செயல்படுகிறது திமுக ஆட்சியில் கையோடு போனால் கையில்லாத வருவாங்க கால்பந்து வீராங்கனி காலுக்கு ட்ரீட்மெண்ட் போய் உயிரோடு போனாங்க உயிர் இல்லாத வந்தாங்க இப்படி திமுக ஆட்சியில் இப்படி அண்ணா திமுக ஆட்சியில இப்படி மருத்துவத்துறை அற்புதமாக செயல்பட்டது எய்ம்ஸ் மருத்துவமனையை ஆட்சியில் தான் கொண்டு வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான சிகிச்சை அளிப்பதற்காக அதிமுக ஆட்சி இருந்த பொழுது பாரத பிரதமரை நேரடியாக அழைத்து வந்து நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் அடிக்கல் நாட்டம் அந்த திட்டம் விரைந்து செயல்பட்டு அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி அமைந்துவிட்டால் எய்ம்ஸ் மருத்துவ எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்படும் இந்த மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு வாக்களித்து கூட்டணி கட்சி வேட்பாளர் அவருக்கு அந்த கட்சி சின்னத்தை வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மாடல் அரசு மாடல் அரசு பாய் பாய் ஸ்டாலின் நன்றி வணக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணமாக மதுரை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியாரே வருக வருக இவன் டாக்டர் பா சரவணன் எக்ஸ் எம்எல்ஏ மதுரை